நாம் இன்று பார்க்க போவது குட்டிச்சாத்தான் வசியம். இது வந்து விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் பிறந்ததாக வந்து சிலர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அது காட்டுக்குள்ளே இருந்து வளர்ந்ததாகவும் அதை கருங்காலி எடுத்து வளர்த்து வந்ததாகவும் சொல்கிறாங்க. ஆனால் இது எப்படி இருந்தாலும் இது வந்து கேரளாவை பொறுத்தளவுக்கு ஒரு ரொம்ப பேரை வந்து இந்த குட்டிச்சாத்தான் பெரிய கோடீஸ்வரர்களை ஆக்கியிருக்கு அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த குட்டிச்சாத்தான் மந்திரத்தை தமிழ்நாட்டிலையும் பலர் வாங்கி பலர் வந்து நல்ல நிலையில் இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த குட்டிச்சாத்தான் மந்திரம், விஷ்ணுமாயா என்னும் குட்டிச்சாத்தான் மந்திரம் ரொம்ப நல்ல ஒரு பலன் தரும். இந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன். எந்திரம் வந்து இது வரைக்கும் குட்டிச்சாத்தனுக்கு கொடுத்துருக்காங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. இருந்தாலும் இந்த எந்திரத்தை வந்து ஒரு சின்ன ஒரு மரப்பாச்சி பொம்மையில் வாங்கி அதுக்குள்ள வந்து இந்த எந்திரத்தை வச்சு எழுதி வச்சு கட்டி இந்த மந்திரத்தை 48 நாள் முறையோடு சொல்லணும். முறையாக 48 நாள் சொல்லி வரும்போது ஒரு 25 நாள்ல இருந்து காதுக்குள்ள ஒரு விதமான குறுகுறுப்பு தோணும். அதுக்கப்புறம் ஒரு 48 நாளைக்கு பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிக்கும். இது வந்து பேசுதோ பேசலையோ அது கூட முக்கியம் இல்லை. இந்த மந்திரத்தை சொல்கிறதுனால பொருளாதார தடை, கணவன் மனைவி பிரச்சனை, செய்வன, ஏவல், பில்லி, சூனியம் எது இருந்தாலும் காத்து கொடுக்கக்கூடியது இந்த குட்டிச்சாத்தான் மந்திரம். இந்த குட்டிச்சாத்தன் அப்படின்னு சொன்னதுமே எல்லாரும் ரொம்ப பயப்படுறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவர் வந்து எப்படி நல்லவனுக்கு நல்லவர், கெட்டவனுக்கு கெட்டவர் அப்படின்றது குட்டிச்சாத்தனுடைய எண்ணமும் செய்யணும். நம்ம எப்படி இருக்கிறோமோ அதுபடிதான் அது நடந்துக்கிறோம். அதனால் இந்த குட்டிச்சாத்தை மந்திரத்தை எல்லோரும் பயன்படுத்தணும். இந்த குட்டிச்சாத்தை மந்திரம் வந்து பயன்படுத்தும் போது அவல், பொரி, கடலை, பாயாசம், அப்பம் இதெல்லாம் வச்சு நீங்கள் 48 நாளைக்கு கும்பிட்டு வரணும். அப்போ கும்பிட்டு வரும்போது இந்த குட்டிச்சாத்தானுடைய ஒரு மகிமை உங்களுக்கு தெரியும். எப்படி கேரளாவில் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 100க்கும் மேற்பட்டவங்க, 1000க்கும் மேற்பட்டவங்க பெரிய பெரிய கோடீஸ்வரர்களை ஆக்கியிருக்கிறது இந்த குட்டிச்சாத்தான் விஷ்ணுமாயா. இதை நம்ம தமிழில் வந்து குட்டிச்சாத்தான் அப்படின்னு சொல்கிறோம்.
அதே இதில் வந்து இதை வந்து இந்த மந்திரமும் எங்கேயும் கேள்விப்பட்ட மாதிரி இருக்காது. ஆனால் இது வந்து ஒரிஜினலான மந்திரம். இதை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. இந்த மந்திரத்தை எல்லாரும் சொல்லலாம். யாரும் ஆண் பெண் பேதம் இல்லை, யார் வேணாலும் சொல்லலாம். குட்டினா குழந்த வடிவத்தில் வரேன், வேற ஒன்றும் அதை கண்டு நம்ம பயப்படவோ வேறு எதுவும் நினைக்கவோ தேவை கிடையாது. இதை முறையாக கும்பிடுங்க, பலன் வந்து நிச்சயமாக கிடைக்கும். இந்த மந்திரத்தை வந்து நான் சொல்கிறேன், அதை கேட்டுக்குங்க. அவு குட்டி சவு குட்டி சங்கர குட்டி பூ குட்டி பூமர குட்டி மவு குட்டி என் அருகில் வா வசி வசி அப்படின்னு இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு காலையில் 108, சாயந்தரம் 108 சொல்லுங்கள். மிகவும் நல்ல மந்திரம், உபயோகப்படுத்தி பாருங்கள்.